வல்லமுள்ள பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். தகப்பனே, மனிதன் வாழ்வதற்கு ஒரு இருப்பிடமும் நல்ல உடையும் நல்ல ஆகாரமும் தேவை என்பதை என் தேவன் நீர் அறிந்திருக்கிறீர். இந்த நாளிலும் ஆண்டவரே, அருமையான மகன் செல்வகுமாருக்கும் அருமையான மகள் திருமதி ரோஸ்லின் செல்வகுமாருக்கும் அவர் கொடுத்திருக்கிற அருமையான மகளுக்கும் நீர் கொடுத்திருக்கிற இந்த இல்லத்துக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே ஆண்டவரே, நாங்கள் உறவினராய், நண்பர்களாய், ஆண்டவரே பெரியோர்களாய் இந்த பிள்ளைகளை நாங்கள் வாழ்த்தும்படியாகவும் இந்த வீட்டிலே எல்லா ஐஸ்வர்யங்களும் எல்லா நன்மைகளும் நிரம்பத்தக்கதாக நாங்கள் வாழ்த்தும்படியாய் நீ தந்த இந்த கிருபைக்காக நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். தகப்பனே, இதோ இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்று இன்றைய திருமறை பகுதியை நாங்கள் வாசித்தோம். ஆண்டவரே, இந்த வீட்டிற்கு ரட்சிப்பை நீர் கொடுத்திருக்கிறீர், எல்லா நன்மைகளையும் நான் நிரப்பியிருக்கிறீர் என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம். இந்த வார்த்தைகளை இங்கே தெளித்திருக்கிறீர், அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வீட்டை கர்த்தாவே உம்முடைய சமூகத்திலே என் தாழ்த்தி ஒப்புக்கொடுக்கிறோம். இந்த இடத்தை தேடி பிடித்து ஆண்டவரே, இது நல்ல இடம் என்று கண்டு இந்த பிள்ளைகளுக்கு இது உகந்தது என்று அறிந்து ஆண்டவரே இந்த இல்லத்தை கட்டும்படியாய் என் தேவன் கிருபை பாராட்டினதுக்காக நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். இது நிமித்தமாய் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த கடன் சுமைகளை கர்த்தாவே என் தேவன் நீர் மாற்ற வல்லவராய் இருக்கிறீர். அதற்குண்டான வருமானங்களை தர நீர் வல்லவராய் இருக்கிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இதை நேர்த்தியாய் கட்ட உதவி செய்த தகப்பனே, இதை கட்டி கொடுத்திருக்கிற தகப்பனே இந்த கட்டிட தொழிலாளர்களுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, அவர்களுக்கு யாதொரு தீங்கும் நேரிடாதபடி என் தகப்பன் நேர்த்தியாய் அவர்களை கட்ட நீர் ஆதாயப்படுத்தி இருக்கிறீர். அவர்களுக்கு அந்த ஞானத்தை கொடுத்திருக்கிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர், இந்த பணிகளை மேற்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தொழிலாளரையும் இந்த வேளையிலே நாங்கள் நினைவு கூறுகிறோம். ஆண்டவரே, அவர்களையும் அவர்கள் குடும்பத்தாரையும் என் தேவன் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். தகப்பனே, இந்த நாளிலே இதற்கு ஆலோசனை கொடுத்த பிள்ளைகளையும் உடைய கரங்களில் ஒப்புக்கொடுக்கிறோம். உதவி செய்த பிள்ளைகளை நாங்கள் நினைவு கூறுகிறோம். பணத்தினாலும் தகப்பனே சரீர உதவினாலும் உதவி செய்திருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே விசேஷமாய் செல்வகுமார் அவருடைய பெற்றோர்களுக்காகவும் ரோஸ்லின் அவருடைய பெற்றோர்களுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இப்படிப்பட்ட ஒரு அருமையான பிள்ளைகளை கர்த்தாவே அவர்கள் வளர்த்து அவருடைய இல்லற வாழ்விலே இணைத்து இப்படியாக ஒரு இல்லம் கட்டி அதிலே அவர்கள் குடும்பம் நடத்த ஆண்டவரே இந்த இல்லற வாழ்வை செழிக்க செய்ய போகிறதுக்காக நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய நாமம் இந்த இடத்திலே மகிமைப்படட்டும். ஆண்டவரே, பிள்ளைகள் ஒரு காலம் தகப்பனே தோற்று போனதாய் சரித்திரமில்லை. தகப்பனே, என்னை நோக்கி கூப்பிட்ட ஒரு பிள்ளைகளும் வெட்கப்பட்டு போனதில்லை என்று வாக்குத்தத்தம் செய்தவரே, இந்த வேளையில கர்த்தாவே வாக்கு மாறாத தேவனாய் இந்த இடத்திலே உம்முடைய பிரசன்னம் இருந்து இந்த எல்லா நன்மைகளையும் நான் நிரப்பும்படியாய் ஜெபிக்கிறோம். வீட்டின் அப்பம் தண்ணீர் எப்பொழுதும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கட்டும். குறைவில்லாத ஒரு செழிப்பை என் தேவன் கட்டளையிடுவீராக. பிள்ளைகளுடைய வாழ்விலே நீர் பக்கபலமாய் இருந்து பாதுகாத்து வழிநடத்துவீராக.
இந்த நாளில கூட தகப்பனே, நாங்கள் உறவினராய் எந்தெந்த இடங்களிலோ இருந்து வந்தாலும் ஆண்டவரே, அவர்களை நாங்கள் ஒரு முகமாய் ஒரு குடும்பமாய் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம், நாங்கள் வாழ்த்துகிறோம் அப்பா. உம்முடைய ஆசீர்வாதம் அவர்களோடு கூட தங்கி இருக்கட்டும். ஆண்டவரே, நீர் நூத்தி இருபத்தி எட்டாம் சங்கீதம் வாழ்வு முழுவதும் அவர்களுக்கு எப்பொழுதும் தங்கி இருக்க நீர் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறப்பா. நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. உம்முடைய கரங்களில் எங்களை தாழ்த்தி ஒப்புக்கொடுக்கிறோம் ராஜா. தகப்பனே, இந்த வீட்டினுடைய செல்வம் எப்பொழுதும் குறைபடாமல் ஆண்டவரே நிறைவாய் இருக்க நீ உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். நீர் இடம் கொள்ளாமற் போக மட்டுமாய் ஆசீர்வதிக்கிற தேவன், இடம் கொள்ளாமற் போக மட்டுமாய் இந்த வீட்டை நீர் ஆசீர்வதித்து தருவீராக. உடைய பெற்றோர்களை கர்த்தாவே நீர் அப்படியாய் ஆசீர்வதிப்பீராக. தகப்பனே, உறவுகளையும் தகப்பனே சகோதர சகோதரிகளையும் என் தேவனை அப்படி நீர் ஆசீர்வதிப்பீராக. வல்லமுள்ள கரம் தங்கி இருக்கட்டும். இந்த வீட்டை சுற்றிவிட தூதர்கள் எப்பொழுதும் காவல் இருக்கட்டும். தகப்பனே, மகனுக்கு கடந்த நாட்களில் ஏற்பட்ட பலவீனத்தில் ஆண்டவரே இந்த நாளில பலம் கொடுத்திருக்கிறீர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்னும் பூரண பலத்தை என் தேவன் கட்டளையிடுவீராக. இந்த வல்லமுள்ள கரம் இந்த வீட்டிலே தங்கி இருக்கட்டும். தகப்பன், இந்த வீட்டை சுற்றி உம்முடைய தூதர்கள் எப்பொழுதும் காவல் இருக்கட்டும். தகப்பனே, இந்த பிள்ளைங்களுடைய வாழ்விலே எந்த விதமான இருளின் அந்தகார சக்திகளோ, எந்த பேய்பில்லி சூன்ய கட்டுகளோ, வன்கண் பொறாமைகளோ, பொல்லாத கிரியைகள் ஒன்று அணுகாதபடி, எந்த நோய்கள் நொடிகளும் இங்கே கிட்ட நெருங்காதபடி என் தேவனுடைய கரம் பாதுகாத்து வழிநடத்தட்டும். அவள் எல்லாவற்றையும் முறியடித்து போடுவீராக. உடைய வல்லமுள்ள கரம், பரிசுத்தாவின் வல்லமை எப்பொழுதும் இந்த வீட்டிலே தங்கி இருக்கட்டும். உடைய ஆவியானவர் தாமே வழி நடத்துவீராக. வல்லமுள்ள கரத்திலே எங்களை முற்றுமாக நாங்கள் தாழ்த்தி ஒப்புக்கொடுக்கிறோம். துதி கனம் மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் ரட்சகர் இயேசுவின் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அன்பும் ஐக்கியம் வழிநடத்துதலும் நம் அனைவரோடு கூட சிறப்பாக திரு செல்வகுமார், திருமதி ரோஸ்லின், அருமையான பிள்ளைகள், பெற்றோர்கள், உறவினர்கள் ஒவ்வொருவரோடு கூட சிறப்பாக இந்த வீட்டோடு கூட எப்பொழுதும் நீங்காமல் நிலைத்திருப்பதாக. ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆமென்.